நான் எடப்பாடிக்கு சொல்லிக்கிறேன், இந்த அடிமை சாசனத்தை நீங்க எழுதி கொடுத்துட்டீங்க, அமித்ஷா சேடு கடையில அடமானம் போட்டீங்க, முடிஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடி வந்து அடமானம் எல்லாம் போடல, இதுக்கு முன்னாடி வந்து போயின்னு வந்து ஏதோ பண்ணிட்டு இருந்தானுங்க, பரவாயில்ல. இப்போ இந்த முறை வந்து தலைமை கழகத்துல இருந்து எல்லாத்தையும் அவன் பையன்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு அடமானம் போட்டு வித்தாச்சு அண்ணா திமுகவை. வேலைக்கே ஆகாது. இன்னும் ஒரு மூணு மாசத்துல பாத்தீங்கன்னா இவனுங்களே அடிச்சுன்னு சாவானுங்க. தினகரனை உள்ள சேர்க்க கூடாதுன்றான், சசிகலாவை உள்ள சேர்க்க கூடாதுன்னு இந்த தாயத்து விற்கிற பையன் தாயத்து விற்கிறார் பாருங்க, ஓபிஎஸ் கலர் கலரா, இவர் தான் வந்து கையெழுத்து போட்டவர். எதுக்கு? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் யார் வேணா எழுதலாம்னு கையெழுத்து போட்டவர். ஒன்னா நம்பர் ஆள் காட்டி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மதுரை நம்ம அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு, நான் தமிழ் படிக்கவில்லை, தமிழ் படிக்காதனால் அவதிப்படுகிறேன், தமிழ்நாட்டின் மீது பற்று அதிகம். என்ன பற்று அதிகம்? இன்னைக்கு உள்ளவே விடக்கூடாது யார? அமித்ஷாவை. ரெண்டாயிரத்தி இருநூத்தி சில்லற கோடி கல்வி நிதியை இன்னும் தராமல் தமிழர்களை கொச்சைப்படுத்தி பேசிய தர்மேந்திர பிரதானை நாம் கண்டித்து போராட்டம் நடத்தினோம். எப்போ? தலைவர் சொன்ன ஒரு ரெண்டு மணி நேரத்திலே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் ஒன்றியங்களிலும் மிகப்பெரிய எழுச்சியாக அந்த போராட்டம் நடைபெற்றது. இன்றைக்கு வந்து இங்க வந்து நாங்க அதை பண்றோம் இதை பண்றோம் ஒன்னும் கிடையாது. ஏதாவது ஒண்ணு மோடியால இந்த அயன்புரம் பகுதியில் உள்ள பொதுமக்களை பார்த்து கேட்கிறேன், ஏதாவது ஒரு திட்டத்திலே பயனடைந்த ஒரு ஒருவரை காட்டுங்கள். இந்த திட்டத்திலே மோடியினுடைய திட்டத்தினால் பயனடைந்தார்கள், பாரதிய ஜனதா கொண்டு வந்த திட்டத்தினால் பயனடைந்தார்கள் என்று ஒரே ஒரு திட்டத்தை காட்டுங்கள். இந்திய உபகண்டத்தில் இன்னைக்கு சவுகார்பேட்டையில கூட சில சேடு சேடு பிள்ளைங்க சொல்றாங்க எங்க கிட்ட, ஏ சூப்பர்மேன் ஏ சூப்பர் கிங்னு நம்ம தளபதி படத்தை பார்த்துட்டு சொல்றாங்க. இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலை பார்த்தா ஐம்பது பர்சன்ட் வட இந்தியர்கள் கூட நமக்கு வாக்களிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்குது. உண்மையா நான் கூட நினைச்சேன், இவங்கெல்லாம் வெறித்தனமா எரித்தனமா இருந்த காலம் மாறிடுச்சு. நம்ம தளபதி செய்யக்கூடிய மருத்துவமனைக்கு போய் பார்க்குறாங்க. நீங்க ஒன்னே வேணாம், கிண்டி போங்க. கிண்டியில கலைஞர் நூற்றாண்டு விழா மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில ஆயிரம் படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையை ஒரு ரெண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால் நம் தமிழக முதல்வரும் சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மாசுவும் திறந்து வச்சாங்க. இன்னைக்கு போய் பாருங்க அந்த மருத்துவமனை எப்படி இருக்குன்னு. அப்போலோவுக்கு நிகரா இருக்கு. இதோ பின்பக்கம் ஒரு மூணு கிலோமீட்டர் கூட இல்லை, ரெண்டரை கிலோமீட்டர் போனா போதும் பெரியார் மருத்துவமனை போய் பாருங்க. ஜிஹெச்சுக்கு நிகரா, அப்போலோவுக்கு நிகரா. என்ன குறை இருக்கு கட்டமைப்புல? என்ன குறை இருக்கு? இந்த டிவியில மீடியால வந்து நைட்ல பேசுறவங்களை பார்க்கும்போது நமக்கு கொதிக்குது. ஏன்னா வந்து இவனுங்க பச்சை பொய்ய பேசுறான். ஒவ்வொரு பிஜேபிக்காரனும் மீடியாவில் உட்காந்துன்னு தமிழ்நாடு வளர்ச்சி இல்லை, தமிழ்நாடு எங்கே வளர்ச்சி இல்லை, கல்வியில் என்ன வளர்ச்சி இல்லை, கல்வி கட்டமைப்பில் என்ன இல்லை. பதினோரு மருத்துவ கல்லூரிகளை நம்முடைய முதல்வர் இந்த நான்காண்டிலே துவக்கி இருக்கிறார். இன்னும் ஒரு மூணு நாலு மருத்துவ கல்லூரிகள் பணி முடிய இருக்கிறது. எதில் எங்கள் கட்டமைப்பு இல்லை? எல்லாத்துலேயும் கட்டமைப்பில் நம்பர் ஒன்.
இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சியில கூட நாம பாத்தீங்கன்னா இந்தியாலேயே நம்பர் ஒன் மாநிலம் என்பது நம்முடைய தளபதி ஆளக்கூடிய தமிழகம் தான் நம்பர் ஒன் மாநிலம். எந்த விஷயத்துல நம்மளால குறை சொல்ல முடியாது. விடியல் பயணம் இந்தியால எங்கேயாவது பஸ் எங்கேயாவது ஃப்ரீ இருக்கா சொல்லுங்க? இலவச பயணம், விடியல் பயணம். அதே போல இல்லத்தரசிகள் இன்னொரு புழுகு புழுகுறானுங்க. அதாவது வந்து ஆயிரம் ரூபாய் வந்து தகுதி உள்ளவர்கள் அப்படிலாம் கிடையாது. மிகப்பெரிய அளவில் இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க, ரயில்வேல வேலை செய்கிறவங்க, ஒரு ஸ்டேட் பேங்க்லேயோ இல்லை வங்கியிலையோ மேனேஜராக இருக்கவங்க, இவங்களுடைய ஒய்ஃபுக்கு எப்படிங்க ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குற குடும்பத்தில் ஆயிரம் ரூபா உடனே போட கோர்ட்டு கேள்வி கேட்காதா? அதில் ஒரு அஞ்சாறு லட்சம் பேருக்கு பெண்டிங் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை நாங்கள். ஆனால் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர் இன்னைக்கு வங்கி கணக்கில் வாங்குறாங்க. வங்கி கணக்கிலே ஒரு கோடி. எங்கள் தளபதி அதான் சொன்னார், இந்த நிர்மலா சீதாராமன் ராமனை நம்பி காசை போட்டால் கோவிந்தா போடும் இந்த அம்மா, எஸ்எம்எஸ்ல காசு, அதில் காசு, இதில் காசுன்னு. அதனால தளபதி தெளிவாக சொல்லிட்டாரு, நான் போடக்கூடிய ஆயிரத்தில் ஒரு ரூபாயை கூட மத்திய அரசு உன்னுடைய வங்கியோ எந்த வங்கியாக இருந்தாலும் ஒரு ரூபாய்க்கு கூட நான் மக்களுக்கு செலுத்தக்கூடிய ஆயிரம் ரூபாயை கை வைக்க கூடாது என்று உத்தரவிட்டு முதல்வர் நம் முதல்வர். இன்றைக்கு கடந்த செப்டம்பருக்கு முன்னால் இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுல ஒரு மூணு மாசம், இதுல ஒரு அஞ்சு, ஒரு ஒன் இயர், நீங்க பாத்தீங்கன்னா இருபது மாதங்களாக நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்மணிகள் இன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தாய்மார்கள் இன்றைக்கு ஆயிரம் ரூபாயை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல எந்த துறையாக இருந்தாலும் பெண்களுக்கு பல்வேறு சலுகைகளை நம் முதல்வர் தந்து கொண்டிருக்கிறார். காலை சிற்றுண்டி பதினேழு லட்சம் குழந்தைகள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. உலகெங்கும் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அறிஞர்கள்லாம் இந்த திட்டத்தை பாராட்டுகிறார். காலை வேளையிலே ஒரு உண உணவளிக்கக்கூடிய ஒரு அப்பாவாக, ஒரு தந்தையாக தமிழ்நாட்டின் தலை சிறந்த முதல்வராக இருக்கிறார். இதே போல ஒவ்வொரு துறையும் நான் முதல்வன், நான் புதல்வன், தமிழ் புதல்வன், இந்த திட்டங்கள் எல்லாம் இந்திய உபகண்டத்தில் எங்கேயும் இல்லை. கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ பிளஸ் டூ முடிச்ச உடனே, அரசு பள்ளியில் படித்து முடிச்ச உடனே மேலை நாட்டில் போயிட்டு நீங்கள் படிக்கணும்னா கூட நம்முடைய முதல்வர் அவருடைய சொந்த செலவிலே இன்றைக்கு இன்றைக்கு நம்முடைய தமிழக அரசுடைய செலவிலே இன்றைக்கு சின்னவர் உதயநிதியாக இருந்தாலும் நம் தளபதியாக இருந்தாலும் அந்த மனு கிடைத்தவுடன் இன்றைக்கு அவர்களை மேலை நாடுகளிலே படிக்க வைக்கிறார். இதை விட என்ன வேண்டும்? எல்லா துறைகளிலும் இன்றைக்கு மத்திய அரசு இன்றைக்கு குறை சொல்ல முடியாததனால் இங்கே வந்து ஏதாவது ஒன்று பொய்யை சொல்லிட்டு பார்க்குறாங்க. நான் எடப்பாடிக்கு சொல்லிக்கிறேன், இந்த அடிமை சாசனத்தை நீங்கள் எழுதி கொடுத்துட்டீங்க, அமித்ஷா சேடு கடையில் அடமானம் போட்டீங்க, முடிஞ்சிச்சு. இதுக்கு முன்னாடி வந்து அடமானம்லாம் போடல, இதுக்கு முன்னாடி வந்து போயின்னு வந்துன்னு ஏதோ பண்ணின்னு இருந்தானுங்க, பரவாயில்ல. இப்போ இந்த முறை வந்து தலைமை கழகத்துலேருந்து எல்லாத்தையும் அவன் பையன்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு அடமானம் போட்டு வித்தாச்சு அண்ணா திமுகவை.
வேலைக்கே ஆகாது. இன்னும் ஒரு மூணு மாசத்துல பாத்தீங்கன்னா இவனுங்களே அடிச்சுன்னு சாவானுங்க. தினகரனை உள்ள சேர்க்க கூடாதுன்றான், சசிகலாவை உள்ள சேர்க்க கூடாதுன்னு. இந்த தாயத்து விற்கிற பையன் தாயத்து விற்கிறார் பாருங்க, ஓபிஎஸ் கலர் கலரா, இவர் தான் வந்து கையெழுத்து போட்டவர். எதுக்கு? டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை யார் வேணா எழுதலான்னு கையெழுத்து போட்டவர். ஒன்னா நம்பர் ஆள் காட்டி இவர். அவர் கையெழுத்து போட்டதுனால இந்த மத்திய அரசு வேலைகள் பல்வேறு வேலைகள்ல வட இந்தியர்கள் வருகிறார்கள் என்றால் ஓபிஎஸ் தான் காரணம். அதே போல உதய் மின் திட்டம், இதுல கையெழுத்து போட்டு இவங்க சொல்றாங்க கரண்ட் பில் ஏத்துறாங்க. அதே போல சென்னை பெருநகர மாநகராட்சியினுடைய வீட்டு வரி உயர்வு, இந்த வீட்டு வரி உயர்வுக்கு இவங்க தான் மத்திய அரசு கிட்ட கையெழுத்து போட்டு வந்தாங்க, நாங்கள் ஏத்துறோம், பொருளாதாரத்தில் உங்களுக்கு பணம் தரணும்னா நீங்க எல்லாத்தையும் ஏற்றி ஆகணும்னு. இவங்க எல்லாம் கையெழுத்து போட்டு எல்லாம் பண்ணிட்டு வருவாங்களா? நாம ஏதாவது பண்ணா இன்னும் இதுக்கு எங்க ஏத்தனை அது ஏன் ஏத்தனை. இன்றைக்கு பாருங்கள், எல்லா இடங்களிலும் எங்கேயுமே இப்போ மழை பெரு முக்கா அவர் சரியான மழை, அந்த மழையில கூட இன்னைக்கு தண்ணி வத்தி இருக்கு. ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் போயிடுச்சு. சரியான மழை. மழைன்னா உங்க வீட்டு எங்க வீட்டு மழை இல்லை, பின்னி எடுத்துச்சு. இன்னொரு அரை அவர் பெஞ்சா என்ன? ஆனால் எல்லா இடங்கள்லையும் அந்த மேனல் எல்லாத்தையும் ரோ அகலப்படுத்தி மழைநீர் வடிகால்லாம் அகலப்படுத்தி இன்றைக்கு எங்கேயும் தண்ணி நிற்காத அளவுக்கு செஞ்சிருக்கோம். கொளத்தூர் தொகுதி மட்டும் இல்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பணிகள் நடைபெற்று முடிவடைந்து விட்டன. இனி எங்கேயும் சொட்டு தண்ணீர் கூட நிற்காது. எனவே பொதுமக்கள் எல்லா துறைகளிலும் எங்கள் நம்முடைய முதல்வர் சாதனை படைத்து வருகின்றார். இப்போ இது தேர்தல் பிரச்சாரமாக கூட நாம் எடுத்துக்கொள்ளுங்கள். இருநூத்தி நம்ம ஆறு தொகுதி கிழக்கு மாவட்டத்திற்கு பார்த்தீர்களால் ஆறு தொகுதி, இந்த ஆறு தொகுதியும் எதிரிகளை வென்று அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் வருகிறேன் வரவேற்கிறேன். ஆக இன்றைக்கு நாம் ஆறு தொகுதிகளையும் நம்முடைய தளபதியின் காலடியிலே எதிரிகளை டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். நாம் தேர்தல் பணிகளை இன்றைக்கு அவர்கள் சொல்கிறார்கள், தேர்தல் பணியை அமித்ஷா வந்துட்டா தொடங்கிட்டாங்க. நம்ம அண்ணன் பி கே எஸ் அவர்கள் எப்போதோ தேர்தல் பணி ஆறு மாசம் முன்னாடியே எல்லா பேசிக்கான பணிகள் எல்லாம் முடித்து விட்டார்கள். எனவே நாமும் இன்றைக்கு இரவு பகலாக பணியாற்றி நம்முடைய தமிழக முதல்வருடைய கரத்திலே ஆறு தொகுதிகளையும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் ஒப்படைப்போம். வாழ்க தமிழ் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.